வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு ஃபார் எவர் கன்ஃபியூஷன்லேயே இருக்கக்கூடிய ஒரு topic. So flexi cap fund பெஸ்ட்டா, multi cap fund பெஸ்ட்டா? ஸோ இது ரெண்டுத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு கொஸ்டினாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ கிளியராக இப்போ மல்டி கேப் ஃபண்டுனா எப்படி ஒர்க் ஆகும், ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுனா எப்படி ஒர்க் ஆகும், இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத பற்றி சொல்லிடுங்க சார்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து we need to understand what a multi cap is, flexi cap என்னன்றதை புரிஞ்சுப்போம். முதல்ல ஒரு மல்டி கேப்ன்ற ஃபண்ட் என்னன்னா, ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப்ல போடணும், இருபத்தஞ்சு வந்து மிட் கேப்ல போடணும், இருபத்தஞ்சு சதவீதம் வந்து ஸ்மால் கேப்ல போடணும். இந்த பாக்கி இருபத்தஞ்சு வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் எந்த செக்டர் அந்த நேரத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்றதோ அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மல்டி கேப் ஃபண்டுனா எல்லா கேட்டகரியும் ரெப்ரசன்டடாக இருக்கும். அட்லீஸ்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் இல்லை அதுக்கு மேலே இருக்கும். ஸோ அதுதான் ஒரு மல்டி கேப் ஃபண்டு. ஒரு ஒரு இன்வெஸ்டருக்கு வந்து flavour of large cap, mid cap, small cap ஒரே ஃபண்டுக்குள்ள கொடுக்கறதுக்கு தான் அதுக்கு பேர் மல்டி கேப்ன்றது. ஃப்ளெக்ஸி கேப்ன்றது வந்து என்னன்னா, அந்த ஃபண்டு மேனேஜருக்கு ஒரு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கறது. நீ கேப்பே வேணாம்ப்பா, நீ எதுல வேணாலும் போடு, அக்கார்டிங் டு உன்னுடைய என்ன அபிப்பிராயமோ அதுதான் ஃப்ளெக்ஸி கேப்ன்றது. ஸோ மல்டி கேப்புக்கும் ஃப்ளெக்ஸி கேப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனால் ஃப்ளெக்ஸி கேப் பெரும்பாலும் ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்னு இந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் எப்படி இது இருக்கோ அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா seventy seventy five percent of the portfolio வந்து லார்ஜ் கேப்ல வச்சிருப்பாங்க.
okay
பாக்கி ஒரு எட்டு பத்து பர்சன்ட் மிட் கேப்பு, ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஸ்மால் கேப். ஸோ இப்படி தான் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ இந்த ஃப்ளெக்ஸி கேப்ல இருக்கும் பெரும்பாலும். வேறஸ் மல்டி கேப்ல நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு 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 லார்ஜ் மிட் ஸ்மால்ல டெஃபினட்டா இருந்தே ஆகணும். இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம் இந்த ரெண்டு ஃபண்டுக்கும்.
okay okay sir. So இப்போ ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும் இல்லையா சார்? ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இங்கே லார்ஜ் கேப்புக்கு தான் எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்கும், ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் ரிலேட்டிவ்லி கம்மியாக இருக்கும் அப்படின்னும் போது ஃப்ளெக்ஸி கேப்புக்கு ரிஸ்க் ரிலேட்டிவ்லி கம்மியாக, மிட் கேப்பில் தான் ரிஸ்க் ஜாஸ்தியா, அதை பற்றி சொல்லுங்கள் sir.
So risk and return வந்து நம்ம பெரும்பாலும் எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல ரிஸ்க் கொஞ்சம் ஜாஸ்தி, லார்ஜ் கேப்ல ரிஸ்க் கம்மி அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னா, ஃப்ளெக்ஸி கேப் வந்து ரிஸ்கில் கொஞ்சம் கம்மியா இருக்கும், மல்டி கேப் வந்து ரிஸ்க்ல கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
ம்
ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல வச்சிருக்கிறதுனால அதுல கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கும். ரிஸ்க் ஜாஸ்தியா இருந்தா ரிட்டர்னும் ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதனால மல்டி கேப் ஃபண்ட் லாங் டேர்ம்ல ஃபிளெக்ஸி கேப் கம்பேர் பண்ணா ரிட்டர்ன் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்கும்.
ஓகே, ஸோ அப்போ இப்போ இப்போ மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மூணுத்துலேயுமே எக்ஸ்போஷர் இருக்கணும் இல்லையா சார்? ஸோ அப்போது அங்கே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மி அப்படின்னும் போது இந்த மார்க்கெட் வொலட்டைலாக இருக்கக்கூடிய டைம்ஸில் அது எப்படி சார் பர்ஃபார்ம் பண்ணும்?
மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலா இருக்கு. எஸ்பெஷலி இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து ரொம்ப மேலும் கீழும் போயிட்டு இருக்கிற நேரத்துல வந்து மல்டி கேப் கொஞ்சம் ஜாஸ்தி பாதிக்கும் இன்வெஸ்டரை.
ம்
ஃபிளெக்ஸி கேப் கொஞ்சம் சேஃபரா இருக்கும் அந்த டைம்ல. பட் ஒரு லாங் டேர்ம், ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்ன்ற ஒரு டைம் ஹொரைசன்ல பார்த்து, இல்லை எஸ்ஐபி முறையில பண்ணி ஒரு லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா மல்டி கேப்போட ரிட்டர்ன்ஸ் வந்து இன்வெஸ்டருக்கு ஜாஸ்தி கொடுக்கணும் as compared to flexi cap.
So அதில் இந்த mid cap small cap exposure ஜாஸ்தி இருக்குன்றதுனாலே அதோட ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு ரிலேட்டிவ்லி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
Exactly.
ஸோ இப்போ பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ரிட்டர்ன்ஸ் பார்க்கும்போது ரெண்டு ஃபண்ட்ஸுமே எப்படி சார் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு?
ஜென்ரலா இந்த பாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ், ஏன்னா இந்த கேட்டகரைசேஷனே கொஞ்சம் சமீப காலத்துல தான் பண்ணது.
ம்
அந்த கேட்டகரைசேஷன் பண்ண காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா multi cap fund better returns கொடுத்துருக்கு as compared to flexi cap. ஏன்னா அதுல வந்து larger mid and small cap, நமக்கே தெரியும் இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல மிட் அண்ட் ஸ்மால் கேப் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குன்றதுனால. பட் கோயிங் ஃபார்வர்ட் ஃபிளெக்ஸி கேப்பும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்றது தான் நாங்கள் நம்புறோம்.
ஓகே சார். ஸோ இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வொலாட்டிலிட்டி பற்றி பேசுகிறோம். பட் ரிலேட்டிவ்லி இப்போ ஒரு மார்க்கெட் சைட் வைஸாக இருக்குது அப்படின்ற டைமில் எந்த ஃபண்ட் ரிலேட்டிவ்லி ஸ்டேபிளாக இருக்கும் சார்?
ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து லார்ஜ் கேப்ல இருக்கிறதுனால சைட்வேஸ் மார்க்கெட்ல சேஃப்டி சார்ந்த இன்வெஸ்டருக்கு flexi cap fund will be a better option than multi cap.
So இப்போ ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருக்காங்க அப்படின்னாலோ இல்லை ஒரு பிகினராக, ஸோ இப்போ தான் நான் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு ஃபண்டில் எந்த ஃபண்ட் சார் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
Flexi cap fund தான் போகணும். பிகினரா இருக்கேன், எனக்கு ஜாஸ்தி small cap mid cap exposure தேவையில்லைன்னு நினைச்சோன்னா ஃபிளெக்ஸி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டு தான் அது பெட்டர் ஆப்ஷனா இருக்கும் அவருக்கு.
ஓகே, ஸோ இப்போ இதே ஒரு எஸ்ஐபி முறையில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்டராக இருந்தாருன்னா அவருக்கு எது சூட்டபுளாக இருக்கும் சார்?
அதுலேயும் சேஃப்டின்னு சார்ந்தவங்க இதுல ஃபிளெக்ஸி கேப்ல தான் போனோம். ஆனால் நான் ஒரு யங்ஸ்டர், நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு எஸ்ஐபி பண்ண போறேன், எனக்கு ரிட்டர்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னா மல்டி கேப் டெஃபினட்டா ஃபிளெக்ஸி கேப்போட ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, ஸோ இப்போ ரிஸ்க் வந்துட்டு ஒரு பெரிய ஃபேக்டராக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்டர், ஸோ ஸ்மால் கேப்புக்குலாம் எனக்கு எக்ஸ்போஷர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மல்டி கேப்பை என்டையர்லி அவாய்ட் பண்ணிடலாமா, இல்லை அவருக்கு அதில் எக்ஸ்போஷர் வரதுக்கான ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவர் எப்படி சார் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
சி மல்டி கேப்ன்ற கேட்டகரியே எதுக்கு வந்திருக்குன்னா, ஒரு இன்வெஸ்டர் வந்து தனியா ஒரு காசு வந்து ஸ்மால் கேப்ல போடுறது பயங்கர ரிஸ்க்னு யோசிச்சாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபண்டு மூலியமா ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் ரிஸ்க் ஐ மீன் எக்ஸ்போஷர் எடுக்கிறாங்க.
ம்
அதனால ஈவன் if the investor கன்சர்வேட்டிவா இருந்தா கூட எங்களோட அபிப்பிராயத்துல ஒரு சின்ன தொகை வந்து இந்த மல்டி கேப் ஃபண்ட்ல ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல எக்ஸ்போஷர் எடுக்கிறது is better than ஒரு தனி ஃபண்ட்ல ஒரு மிட் கேப் ஃபண்டோ ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட்ல ஃபுல் அமௌண்ட் போட்டு எக்ஸ்போஷர் எடுக்கிறதுக்கு this a better way.
So இப்போ இந்த ரெண்டு ஃபண்டுக்கும் இடையில இப்போ கன்ஃபியூஷனில் ஒரு இன்வெஸ்டர் இருக்காரு, உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க சார்?
ஸோ இது வந்து ரிஸ்க் பேஸ்டுன்றதுனால ஒவ்வொருத்தருடைய ரிஸ்க் வேற. ஸோ ரிஸ்க் கம்மியாக வேணுன்றவங்களுக்கு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். அப்படி என்னால் ரிஸ்க் புரிஞ்சுக்க முடியறது, என்னால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் டெஃபினட்டாக நான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்க போகிறேன் பணத்தை, நான் அதை பற்றி பயப்பட மாட்டேன், அச்சப்பட போகிறது இல்லைன்னாங்கன்னா மல்டி கேப் ஃபண்டு எக்ஸ்போசர் இருக்கலாம். ரொம்ப வயசானவங்க இல்லை ரொம்ப மார்க்கெட்டுக்கு you know volatility பயந்தவங்க, சேஃபாக ப்ளே பண்ணணுன்றவங்களுக்கு மல்டி கேப் கொடுக்க மாட்டேன். Flexi cap is a better place.
So இதில் வந்துட்டு ஏதாவது டிப்ஸ் மாதிரி சொல்லுவீங்களா சார்? இப்போ காமனாக இந்த இந்த மிஸ்டேக்ஸ் நடக்கும். ஸோ இப்போ மல்டி கேப்னு நினச்சி ஒரு மிஸ்கன்செப்ஷனில் இந்த மாதிரி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா எப்படி சார் கொடுப்பீங்க?
ஸோ ஜென்ரலாக வந்து எல்லா எந்த ஃபண்டு பண்ணுறதுக்கு முன்னாடியும் அந்த ஆஃபர் டாக்குமெண்ட் படிச்சீங்கன்னா அந்த ஆஃபர் டாக்குமெண்ட்ல கிளியராக போட்டிருப்பான் எங்கெல்லாம் போட போகிறோன்ட்டு. இந்த ஸ்மால் கேப் மிட் கேப்ன்றது வந்து சமீப காலத்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்ததுனால மக்கள் வந்து அதை கொஞ்சம் ரொம்ப சார்ந்து போகிறாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப் கொஞ்சம் கரெக்ஷனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ஆயிடுத்து, கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிடுத்து, ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னும் கூட கொஞ்சம் வேகமாக கரெக்ஷன் ஆச்சுன்னா அப்போ வந்து இன்வெஸ்டருக்கு அந்த ரிஸ்கோட ரியலைசேஷன் வரும். அது வானான்னு பார்க்குறவங்க வந்து ஃப்ளெக்ஸி கேப்ல போகிறது பெட்டர். இல்லை எனக்கு வந்து ரிஸ்க் எடுக்க பிடிக்கும், அது வந்து கீழே போச்சுனாலும் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி வரும், எனக்கு வந்து யூனிட்ஸ் ஜாஸ்தி வரும், எஸ்ஐபி தான் பண்ண போறேன், அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ்க்கு நாங்கள் அப்படி தான் கொடுப்போம்.
ஓகே, ஸோ ரிஸ்க் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளெக்ஸி கேப் சூஸ் பண்ணணும். ரிட்டர்ன்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு பார்த்தா மல்டி கேப் சூஸ் பண்ணணும். அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை இல்லை நான் அப்படி இல்லை அப்படி இல்லை. ஸோ எனக்கு சேஃப்டி, ரிலேட்டிவ் சேஃப்டி ஜா இம்பார்ட்டன்ட்னா ஃப்ளெக்ஸி கேப் சூஸ் பண்ணோம். என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும், அதுக்கான ஹையர் ரிட்டர்னும் நான் எதிர்பார்க்கிறேன், எனக்கு அந்த காலகட்டமும் இருக்கு, ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் என்னால் வெயிட் பண்ண முடியும்னா multi cap fund is a good place.
ம் So அப்போ மல்டி கேப்பில் இந்த ஷார்ட் டேர்ம்ஸில் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாதா சார்? கண்டிப்பாக செவன் ப்ளஸ் இயர்ஸ் இருந்தால் தான் கிடைக்குமா சார்?
ஐடியலாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் இருக்கணும். ஷார்ட் டேர்ம்ல வராதானா வரலாம், உங்களுடைய லக்கை பொறுத்தது.
Okay
பட் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் நீங்கள் வந்து காலகட்டம் கால அவகாசம் வச்சுருந்தான் அந்த மாதிரி ஒரு ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம்.
okay sir. So multi cap flexi cap தொடர்ந்து நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.